ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. ஒரு நான்கு நிமிடம் கேள் என் செல்லமே. நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகுது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். எப்பவுமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ எந்த தருணத்தில் எந்த கணத்தில் என்னை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உனக்கான ஆசீர்வாதத்தை வழங்குவதற்காகத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. இனி உன்னோட வாழ்க்கை மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதன் பிறகு உன்னுடைய உள்ளம் மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறீர்கள். ஏனென்றால் உன் சாயப்பா ஒருபோதும் வாக்கு தவற மாட்டேன். உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நானே அவதாரம் எடுத்திருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலேயும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்ததென்றால் அது எதனால் நடந்தது, இனி அவை அந்த மாதிரியான தவறுகள் நடக்குமா நடக்கக்கூடாதா என்று முதலில் யோசனை செய். அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, உன்னுடைய வலியும் எனக்கு நன்றாக தெரியும், உன்னோட வலிமையும் எனக்கு நன்றாக தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை நான் தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? வலியை தாங்குகிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்கக்கூடாதா சாயப்பா என நீ கேட்கலாம். அப்படித்தானே கேட்கிறாய்? போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் இல்லை என்றால் உனக்கு இந்த மனதைரியமும் வலிமையையும் தன்னம்பிக்கையையும் வராமலேயே போய்விடும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த சோதனைகள் எல்லாமே. இப்பொழுது புரிகிறதா? என் நாமத்தை உச்சரித்தால், சாயி சாயி என்று உச்சரித்தால் உடனடியாக உன்னிடம் ஓடோடி வருவேன் இந்த சாயப்பா. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. எவ்வளவு பணம் சம்பாதித்தோம் என்கிறது வாழ்க்கையில் முக்கியமில்லை என் செல்லமே. உனக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடி வந்து உதவி செய்வதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்தேன் என்பதுதான் முக்கியம். அதில் தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது.
அதே போலத்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக இந்த சாயப்பா வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு சிறந்த மருந்து ஒன்று உனக்கு தரப்போகிறேன். என்ன மருந்து தெரியுமா? என்னுடைய உதியானது நீ அதனை எடுத்து நெற்றியில் பூசும்போது நீ அதனை எந்த பிரச்சனையானாலும் மனதில் நினைத்து கொண்டு அந்த உதியை பூசும்போது உனக்கான எல்லாவற்றையும் நிறைவேற்றத் தொடங்குவேன். இந்த சாயப்பா தரும் உதியை முழு நம்பிக்கையுடன் பூசிக்கொள். சாயப்பா, நீங்கள் என்னை கைவிட்டுறாதீங்க என்று தானே கேட்கிறாய். இதோ நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. அது நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்கும். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டு ஓம் சாய்ராம் என்று கூறி மனதார என்னை இந்த காலை பொழுதில் என்னை வணங்கு என் செல்லமே. நிச்சயமாக உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு முன்பும் நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பும் உன்னை இந்த சாயப்பா வாழ வைக்கும் ஒரு உத் உத்தியை ஒன்று உனக்கு கிடைக்கச் செய்வேன். அப்பொழுது உன் மனதில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சியை இந்த சாயப்பா பார்த்து நானும் மகிழ்ச்சி அடைவேன். நான் சொல்வதை கவனமாக கேள். புரிகிறதா? கவனமாக கேள். சிலருக்காக நீ வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி எண்ணி உன்னுடைய சந்தோஷங்களையும் உன்னுடைய சின்ன சின்ன ஆசைகளையும் உன்னுடைய உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்கிறாய். உண்மையிலும் உண்மையாக நான் ஒன்று இன்று உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உனக்கு உயிர் கொடுத்து இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்திய உன்னுடைய தாய் தந்தையரை எப்போதும் கலங்க விடாதே. அவர்களது மனம் நோகும்படி நடக்காதே என் செல்லமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன கூறினாலும் என்ன கதைத்தாலும் அதை உனக்கு ஒரு ஏணிப்படியாக எடுத்து அதில் ஏறி முன்னேறிச் செல். அதை விட்டுவிட்டு இந்த உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கும் என்று வாழத் தொடங்கினால் உனக்கான நிம்மதி நிச்சயமாக போய்விடும். இருக்கும் வாழ்க்கையை உன் குடும்பத்துடனும் நல்ல உறவுகளுடனும் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டு செல். ஏனென்றால் இன்று இருக்கும் நாள்தான் உனக்கு சொர்க்கமாக்கும் என்று நினைத்து வாழப் பழகு. நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் நீ சாயி என்று என்னை மனமுருக அழைத்தாலே உடனே நான் வந்து விடுவேன். பிரச்சனை என்று வந்துவிட்டால் நீ ஏன் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறாய்? இந்த சாயப்பா மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை வானு உயர வா உயர்த்துவேன் என் செல்லமே. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்க வேண்டாம். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. இருக்கும் வரை இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்.
பணிந்து போக கற்றுக்கொள். தவறே இல்லை. அதே நேரத்தில் உன்னுடைய உறவுகளையும் பந்தங்களையும் வெறுக்காதே. இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படுவதால் பயன் ஒன்றும் கிடையாது. உனக்கான நன்மையை செய். நான் உன்னை எப்போதும் காப்பேன். ஆம் செல்லமே, சரியான வழியில் செல். நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். ஆகவே இந்த சாயப்பா சொல்லும் அருள் வாக்குத்தான் இன்று உனக்கு. இந்த நல்லதொரு பா காலை பொழுதில் நீ எதையும் கண்டு கவலைப்படாதே என்றுதான் நான் மனமுருக உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தக தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உனது கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா கூறும் அருள் வாழ்க்கு, உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. ஆகவே மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த சாயப்பா என்றும் விரும்புகிறேன் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு சூழலிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இந்த சாயப்பாவோட ஆசீர்வாதம் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். உன்னை தவிக்க விட்டு விடுவன என் செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? இல்லை யார்தான் யாராவது உன்னை பழி சொல்ல முடியுமா? நான் பார்த்துக்கொள்கிறேன். உனக்கு பாதுகாப்பு வளையம் போட்டிருக்கிறேன். உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். இது எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.